வணக்கங்க. நம்ம இப்போ வந்து எங்கள் மாட்டு பண்ணை பற்றி நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்து இந்த ஒரு 10 வருஷமாக இந்த பண்ணையை வச்சு நடத்திட்டு இருக்கிறோங்க. அப்போ வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஒரு சின்னதாக ஒரு 2 மாடு ஒரு 10 ஆட்டுக்குட்டி வச்சு பால் கறந்து ஊற்றிட்டு இருந்தோங்க. இப்போ என்னென்னா ஒரு 10-20 உருப்படி வந்துருச்சுங்க. ஒரு 4 ஆட்டுக்குட்டிக்குது. ஆட்டுக்குட்டியெல்லாம் குறைச்சிட்டுங்க, வெளியே ஓட்டிகிட்டு போக முடியறதில்ல. அதனால் பால் ஊற்றி பாலெல்லாம் வந்து இப்போ லோக்கல்லேயே சேல்ஸ் பண்ணிக்கிறோங்க. வீடு வீடாக வீட்டுக்கு வந்து ஒரு லிட்டரு 50 ரூபாய்ன்னு ஊற்றுறோங்க. நல்ல பாலாக ஊற்றுறதுனால அவை வந்து ரெகுலராக கரெக்டாக வாங்கிக்குவாங்க. அப்புறம் எங்கள் 2 பேர்த்துக்கு இதே வேலைங்க. எனக்கு எங்கள் வீட்டுக்காரருக்கு இதான் வேலைங்க. காலையில் 4 மணிக்கு சரியாக 4 மணிக்கு எந்திரிப்போங்க. எந்திரிச்சோம்னா 4 மணிக்கு எந்திரிச்சோம்னா சாயந்தரம் வரைக்கும் சரியாக இருக்கும் எங்களுக்கு வேலை. இடையில ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட் இருக்குங்க. அப்புறம் அதில் ஏதாவது சித்தமாக படுத்துக்குவோங்க. தூங்கி எந்திரிச்சு மறுபடியும் வழக்கம் போல் 3 மணிக்கு எந்திரிச்சிருவோங்க. எந்திரிச்சு வந்து தவிடு போட்டு பால் கறந்து ஊற்றி மறுபடியும் 5 மணிக்கு பால் கொண்டு போனோம்னா ஒரு 1.5 மணி நேரங்க டவுனுக்குள்ளே பால் ஊற்றிட்டு வருவோங்க. அவர் வண்டியில் கொண்டு போயிடுவாருங்க. நான் லோக்கலுங்காட்டி பக்கத்துலேயே கொண்டு போய் எல்லா வீட்டுக்கும் சேல்ஸ் பண்ணிட்டு வந்துடுவேங்க. வந்து தீனி எடுத்து போடுவோங்க. இதெல்லாம் எங்கள் மாடுங்க. அது எங்கள் மாடு. இது ஒரு சின்ன சாலைங்க. இதெல்லாம் மழை வந்து உள்ளே பிடிச்சி கட்டிடுங்க. இதெல்லாம் இல்லையா இப்படியே எல்லாம் கொட்டாவையாட்டு இருக்கிறதுனால இடம் காலி இடம் இருக்கிறதுனால இந்த பக்கமே எல்லாம் கட்டி வச்சுக்குவோங்க. கன்றுக்குட்டியெல்லாம் தண்ணி அந்தால கட்டி வச்சுருவோங்க. இது மசால் பில் போட்டிருக்குறேங்க. ஒரு 1.5 ஏக்கரை மசால் பில் போட்டிருக்குறேங்க. அதில் அறுத்து டெய்லி அறுத்து போட்டுருவோம். வைக்கப்பில் வர வைக்கப்பில்னு சொல்லுவாங்க. அந்த வைக்கப்பில் இடையில வந்து நாங்கள் வாங்கி ஒரு 100 ரோலு 200 ரோல் போட்டோங்கன்னா அது ஒரு வருஷத்துக்கு தாட்டுங்க. இப்போ ஒரு 10 ரோல் இருக்குதுங்க. இன்னும் ஒரு மாதத்துல புல்லு வந்துருங்க. அப்புறம் எங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. அது பார்த்தா போட்டுக்கிறதுக்கு மாற்றி மாற்றி போட்டுக்குங்க. தவிடு, பருத்திக்கொட்டை, புண்ணாக்கு, மாட்டு தீவனம் போட்டுக்குவோம். மிஷின் ஒன்று இப்போ தற்சமயமாக வாங்கி கொடுத்துக்கிற பையன் கையில் அறுத்து எல்லாம் பொடி பண்ணி போட முடியாது, உனக்கு வயசாகிடுச்சு, இதில் மாதிரி அறுத்து போட்டுக்கம்மா பொடி பண்ணி அப்படின்ட்டா ஒரு மிஷின் ஒரு 25 ரூபாய் என்னமோ வருதுங்க. அது மிஷின் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கஸ்டமராக வேண்டாம், இதில் அறுத்து போட்டால் நல்லா இருக்குது, ஈஸியாக இருக்குது. மாடுகளை வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சாப்பிட்டுக்குங்க, பொடி பண்ணி சாப்பிட்றதுக்கு மிஷின் ஒன்று வாங்கினாங்க. அப்புறம் அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 4 ஆட்டுக்குட்டி பையன் வாங்கி கொடுத்தேன். சரி அது மேலே ஆசையாக இருக்கிறதுனால சரி அதெல்லாம் விற்று போட்டா அப்படின்னு 4 ஆட்டுக்குட்டி சின்ன குட்டி வாங்கி கொடுத்தானுங்க. அதையும் நாங்கள் வாங்கி மேய்ச்சிட்டு இருக்கிறோங்க. அப்படியே இதெல்லாம் எங்கள் தோட்டங்க. ஒரு 60 தென்னம்பிள்ளை வச்சுருக்குறோங்க. ஒரு 20 தென்னம்பிள்ளை காய்க்கு வந்துருச்சுங்க. இன்னொரு 40 கிலோ ஒரு சின்ன சின்ன பிள்ளையா இருக்குதுங்க. அவ்வளோதானுங்க. அப்புறம் அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இதுக்கே மாதம் வருமானம் வந்து எங்களுக்கு ஒரு 30 ரூபா வந்துருங்க. எல்லா தீனி தண்ணி எல்லாம் போக ஒரு 30 ரூபா வந்துருங்க. அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க. சின்ன வயசுலேருந்தே இந்த குழந்தைகள் காப்பாற்றுனதே இந்த ஆட்டுக்குட்டி மாடு எல்லாத்தையும் வச்சு அப்படியே காப்பாற்றணுங்களா. இன்னும் முடியறதில்ல, கை கால் வலி இருந்தாலும் சரி செய்யணும்னு ஒரு ஆசைங்க, வைராக்கியம், பாடுபடணும் அப்படிங்கிறது. எல்லாம் வந்து பால் வாங்குற வீட்டுக்காரெல்லாம் நல்லா பழகிட்டுங்க. அதனால வந்து கூட பிறந்த தாய் தந்தையாட்டம் நல்லா பழகுறாங்க. அதெல்லாம் விட்டு விட்டு இருக்க முடியறது இல்லைங்க. எல்லாம் சுற்றி வர வீடு ஆகி போச்சு. முதல்ல காடாக இருந்துச்சுங்க. நாங்கள் தனியாக இருந்து கொஞ்சம் தூரம் வண்டியில் கொண்டு போய் ஊற்றுவோங்க, சைக்கிள் ஓட்டிகிட்டு போவோங்க. இப்போல்லாம் வீட்டு பக்கத்துலேயே எல்லாம் வந்து சைட் போட்டதுனால நல்லா தோட்டமெல்லாம் சைட் ஆனங்காட்டி வீடு நிறைய வந்துருச்சுங்க. எல்லாம் நல்லா பழகுவாங்க. எல்லோரும் நல்லா பேசிட்டு கொஞ்ச நேரம் பேசுவாங்க. அப்புறம் வந்து எங்கள் வேலையை செய்வோங்க எல்லாம். அதனால் எங்களுக்கு பொழுது போகிறது தெரியறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. 2 பசங்க 2 பேர் படித்து வேலையில் இருக்கிறாங்க. எப்படியோ ஊட்டிகிட்டு இருக்கிறாங்க அப்படியே.
இந்த மாட்டு பேர் மணிங்க. இது வந்து இப்போ சினையாக இருக்குதுங்க. ஒரு கன்றுக்குட்டி போட்டுச்சு. இது ரெண்டாம் நீத்து கன்றுக்குட்டி போடுறது. இது வந்து ரொம்ப செல்லமான மாடுங்க. இது மணி கம்முன்னு அமைதியாக பொட்டாட்டு சாதுவான மாடுங்க. இது நல்லா நிற்கி. இது வந்து மொண்டிங்க. இது வேறு வேறு. இந்த மாட்டு பேர் மொண்டி. இவ வந்து இடி மாடுங்க. இது வந்து இடிக்கிறதுக்கு ஒரு தலையாட்டு. எங்கள் வீட்டுக்காரத்தை வந்து யாரும் பிடிக்க முடியாது அதைய. அது இடி மாடு. அந்த மாடு வந்து மகாலட்சுமிங்க. அது ரெண்டாம் நீத்துங்க. அப்போ சினையாக இருக்குது அது. இது வந்து நாங்கள் புதுசாக வாங்கிட்டு வந்து இப்போ பையன் வந்தால் வாங்கி கொடுத்தாங்க. இது ஒரு 40 ரூபா வருதுங்க. இது வந்து இன்னொரு 10 நாளில் குட்டி போட்டுருங்க. இது இந்த மாடு. இது இடிக்காது, நல்ல மாடு. இது வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் வாங்கினேங்க. இனி இந்த தடவை கொடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க. இந்த மாட்டை இது கொடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க. இது நல்ல மாடுங்க. அதெல்லாம் வந்து அதனோட கன்றுக்குட்டிங்க. அதெல்லாமே கன்றுக்குட்டிங்க. இதெல்லாம் ஒரு 2 கன்றுக்குட்டி. அதெல்லாம் மாடு, சென மாடு. இது சென மாடு, இது சென மாடு தானுங்க. ஊரே எங்கள் தோட்டம் இதெல்லாம் எங்கள் தோட்டங்க. அதெல்லாம் இளநீயாக இருக்குதுங்க. இதெல்லாம் குறும்பு வச்சிருக்குதுங்க. இப்போ தான் ஆளுங்க எல்லாமே. இப்படி மோட்டர் எடுத்துட்டு காலையில் நேரமே தண்ணி ஓடிச்சுங்க. சாப்பிட்ற போனாங்க நிறுத்தி நாங்களே அறுத்து விட்டுங்க. கத்தி இருக்குங்க. அருகாலு இது நாங்களே அறுத்துக்கணும். அப்பப்போ ஒன்று ரெண்டு தார் இருக்குங்க. வாழைத்தாறு வெட்டி கொண்டு கிணற்றுக்கு கொண்டு போயிருந்தாங்க. இதெல்லாம் நாங்களே அறுத்துக்கிறதாங்க. ஏதாவது ஒரு நாளைக்கு எங்காவது வெளியே போகாம சூழ்நிலை இருந்துச்சுன்னா ஆள் விட்டு அறுப்போங்க. இல்லைன்னா நாங்களே அறுத்து போட்டுருவோம். புல் அறுத்து போட்டிருக்குறோங்க. எடுத்துட்டு வந்து மாட்டுக்கு போடணுங்க. வாழை 2 தார் வெட்டி வச்சுருக்கிறேன். டெண்டருக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துருங்க. ஏதோ 5 நாளைக்கு ஒரு 2 தார் வருங்க. ஏதோ ஒரு 2 மூட்டை தவிடு காயிரு கொண்டு போட்டுங்க. அப்பப்போ இடையிடையே இருக்குதுங்க. அவ்வளோதாங்க இதெல்லாம். இப்போ கொஞ்சம் சுத்தம் பண்ணிவிட்டு ஏதோ 2-3 காய் செடி போடுவோங்க. ஏதோ நம்ம செலவுக்கு ஆகிற மாதிரி.